வேலை வாய்ப்பிற்காக திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருவதனால் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டு ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்படும் என இலங்கை மத்திய வங்கி எதிர்வு கூறியுள்ளது. அரசாங்க செலவினம், ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி, பொருட்களின் விலை உயர்வு போன்ற காரணிகளால் எதிர்வரும் 3 மாதங்களில் பணவீக்கத்தில் படிப்படியான அதிகரிப்பு அல்லது நீண்டகால அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கி 2025ஆம் ஆண்டிற்கான முதல் நாணய கொள்கை அறிக்கையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்தி சேகரிக்க சென்றபோது சட்டவிரோத மண்ணகழ்வில் ஈடுபட்டவர்களால் ஊடகவியலாளர் தாக்கப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. மாங்குளம் 18ஆம் போர் கொக்காவில் பகுதிகளில் எனையின் வீதியின் இரண்டு புறங்களிலும் உள்ள காட்டுப் பகுதியில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. அனுமதி பத்திரங்களை பெற்றவர்கள் விதிகளை மீறியும் அனுமதி பத்திரங்கள் பெறப்படாது சட்டவிரோதமாக ஆற்றிலே மண் ஏற்றுகின்ற மற்றும் மரம் கடத்துகின்ற பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. குறித்த விடயம் தொடர்பில் நேற்று ஊடகவியலாளர் சண்முகம் தவசீலன் செய்தி சேகரிக்க சென்றிருந்த வேளையிலேயே தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார்.
என்ன நீங்க யாரு? நீங்க யாரு? ஆ? எந்த ஊரா?
பழைய
பழைய முரண்டியா? இப்படி காட்டுக்கு மண் பறிக்க கூடாதுன்னு தெரியாது உங்களுக்கு?
நீங்க யாரு?
ஆ?
நீங்க யாரு?
நான் மீடியா.
நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எடுத்து சொல்லணும். கைசி காட்டுங்க, கைசி காட்டுங்க.
நான் மீடியா.
காட்டுங்க கைசியா. உங்களால விட்டு எடுக்க சொன்னீங்க மீடியா.
மீடியா எடுக்கிற காரன் சொல்லணும் தேவையில்லை எங்களுக்கு.
என்ன?
மீடியா எடுக்கிற
காட்டுப்பகுதியில் மணல் கொண்டு வந்து குவிக்கப்படுவதை காணொளி பதிவு செய்து கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஊடகவியலாளர் தவசீலனின் புகைப்பட கருவியை பறிக்க முற்பட்டதோடு தாக்குதல் முயற்சியும் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் ஊடகவியலாளர் தவசீலன் மாங்குளம் போலீசாரின் உதவியுடன் குறித்த இடத்திலிருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விபத்தில் சிக்கி காயமடைந்த தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பயணித்த வாகனம் சாவகச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் நேற்று மாலை விபத்திற்குள்ளாகி அதில் பயணித்த மூவர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மியன்மாரில் சைபர் குற்ற முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 13 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இவ்வாறு விடுவிக்கப்பட்டவர்களில் 11 ஆண்களும் 2 பெண்களும் அடங்குகின்றனர். மீட்கப்பட்ட இலங்கையர்கள் பாங்காக்கில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு பின்னர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். ஏனைய இலங்கையர்களை மீட்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் கடும் வறட்சியான காலநிலை இந்த மாதம் முழுவதும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் பல பிரதேசங்களில் வறட்சியான காலநிலை நீடிக்கலாம் எனவும் மதிய நேரங்களில் தீவிர வெப்பம் தொடரும் எனவும் வளிமண்டலவியல் நிபுணர் மலித் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கடுமையான வெப்பமும் வறண்ட காலநிலையும் மாதம் முழுவதும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்கள் தங்கள் உடல்நலம் குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 36 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹஷிஷ் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் நேற்று சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கனடாவின் டொரண்டோவிலிருந்து இலங்கைக்கு வந்தபோதே கைது செய்யப்பட்டுள்ளார். புதுடெல்லியில் ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்களில் 3 பேர் குழந்தைகள் எனவும் 10 பேர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கும்பமேளாவிற்கு செல்லும் சன நெரிசலிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க அரசு நிறுவனங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அரசு துறைகளில் உள்ள உள்துறை, எரிசக்தி, படைவீரர், விவசாயம், சுகாதாரம் மற்றும் மனித வளத்துறைகளில் உள்ள ஊழியர்கள் இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதிகப்படியான ஊழியர்கள் கையிருப்பு, அதிக பண விரயம் போன்றன ஊழியர் நீக்கத்திற்கான காரணமாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த பணி நீக்கத்துக்கு எதிராக பல ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.